மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எடுத்து கொடுத்து விடுவார்கள், சொத்துக்களை மட்டுமல்ல தாலியையும் தங்கத்தையுமே எடுத்து கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு நம்ம மோடி சொல்லிட்டு போயிட்டார். சரி, ஏதோ தெரியாம பேசிட்டாரு அப்படின்னாலாம் நம்ப முடியாது, எப்பவுமே அப்படிதான் பேசுவாரு. திருப்பி இப்ப என்ன பேசுறாருன்னா, நான் ஒரு வார்த்தை சொன்னதை வச்சு எதிர்கட்சிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் நான் சொன்ன வார்த்தையில மன்மோகன் சிங் சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்றாரு. இவர் ஆட்சியில இருந்த அந்த பத்து வருஷமா அந்த டாக்குமெண்ட்டை அவர் படிக்கவே இல்லைங்க. திடுதுப்புன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்ததும் அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. அதனாலதான் இப்ப அதை எடுத்து பேசியிருக்காரு. இதுல நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பேசுற பொய்க்கு நம்ம எங்க சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கணும். ஆனா நம்ம ராகுல் காந்தி தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதை பத்தி தான் நம்ம இப்ப பேசணும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மோடி சொன்னாரு, ஒரு முப்பதாயிரம் கோடி கருப்பு பணம் வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அதுவும் சுவிஸ் பேங்க்ல பத்திரமா பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த நூறே நாள்ல கருப்பு கருப்பு பணத்தை மீட்பேன், எல்லாத்தோட அக்கௌண்ட்லயும் பணத்தையும் போடுவேன்னு சொன்னாரு. அப்புறம் அதை பத்தி அவர் பேசல, எதுக்கு இந்த பழசெல்லாம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஆனா ராகுல் காந்தி அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பேசலைங்க. மோடி தள்ளுபடி பண்ண பதினாறு லட்சம் கோடி ரூபாவை மீட்டு நம்ம மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. சரி, இந்த பதினாறு லட்சம் கோடியை நம்ம மோடி தள்ளுபடி பண்ணார்ல, அதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தலாமா? விவசாய கடன் இல்லை, கல்வி கடன் இல்லை, கோஆபரேட்டிவ் கடன் இல்லை. சரி, நம்ம பெண்கள் வச்ச நகையோட கடன் அதுவும் தள்ளுபடி பண்ணல. இந்த சிறு குறு கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த முத்ரா லோன் இதையெல்லாம் ஏதாவது தள்ளுபடி பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. வெறும் கார்ப்பரேட் கம்பெனிகள் வாங்கின கடனை மட்டும் தள்ளுபடி பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்காக பாபா ராம்தேவ் எல்லாம் கார்ப்பரேட் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பொட்டி கடையை ஆரம்பிச்சு கார்ப்பரேட் மாதிரி காமிச்சுக்கிட்டாரு, அப்படிதான். அந்த பொட்டி கடையை அடமானம் வச்சு மூணாயிரம் நாலாயிரம் கோடி ரூபா ஆட்டையை போட்டார், அவ்வளவுதான். எனக்கு இன்னும் புரியாத விஷயம் என்னன்னா, நம்ம கார்ப்பரேட் கம்பெனி கார்ப்பரேட் கம்பெனின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, எந்த மாநிலத்தில் இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனி அப்படின்னு இருக்குல்ல? இந்தியால இருக்கிற எல்லா மாநிலத்துல இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் கிடையாதுங்க. தள்ளுபடி பண்ணதுல ஒரு தமிழ்நாடு கார்ப்பரேட் கம்பெனியும் கிடையாது. சவுத் இந்தியால ஒரே ஒரு கம்பெனி, அதுவும் விஜய் மல்லையாவோடது மட்டும்தான். அதுக்கப்புறம் ஃபுல்லா நார்த் இந்தியாவுக்கு தான். பாத்தீங்களா, சில டைம் எனக்கு இப்படி எல்லாம் தப்பு வரும். நார்த் இந்தியால எந்த ஸ்டேட்டுன்னு கேளுங்க, அப்படியே இந்தியாவுக்கு ஓரமா இருக்கிற குஜராத்ல தாங்க. இந்தியால இருக்கிற எல்லா பேங்கோட பணத்தையும் கொள்ளையடிச்சது குஜராத் மட்டும்தாங்க. ஏன் இந்த ஒரு மாநிலத்துல மட்டும் இவ்வளவு பேங்க் கொள்ளை நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல? ஏன்னா அது காந்தி பிறந்த மண். ஆனா காந்திக்காக ஒரு லோனும் கொடுக்கல, காந்தி கணக்குக்காக நிறைய லோன் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பணத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்தியால இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்களுக்கும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம ராகுல் காந்தி. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வருங்கால பிஎம் ராகுல் காந்தியை எந்த அளவுக்கு நம்ம பாராட்டணும்னா, மோடி சொன்ன பொய்யுக்கு பின்னாடி ஓடாம உண்மையா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப குஜராத்ல லோன் வாங்கி ஏமாத்திட்டு இருக்கிற அந்த கம்பெனிகளுக்கு மட்டும்தான் இப்ப அள்ளு விட்டுட்டு இருக்கோம். நம்ம குஜராத் மக்களே அதை வரவேற்பாங்க. சரி, நம்ம ராகுல் காந்தி இப்ப தொண்ணூறு சதவீத மக்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த தொண்ணூறு சதவீத மக்கள் யாரு அப்படின்னு பார்த்துடலாமா? இப்படி இந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் பிரிச்சு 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 சொல்றதுக்கு பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ் போயிருச்சுன்னா மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் தானே. அப்ப அந்த பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ் போயிருச்சுன்னா மிச்சம் இருக்கிற தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்களான நமக்கு தான் அதெல்லாமே கிடைக்கும். அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்துடலாமா? ஓபிசி மக்கள், எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள், மன்மோகன் சிங் சொன்ன மைனாரிட்டி மக்கள். மன்மோகன் சிங் சொன்னது மைனாரிட்டி மக்கள் எல்லாத்தையும். இங்க மைனாரிட்டினதும் மோடி யாரை குறிப்பிட்டாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்போ அதுக்குள்ள முஸ்லிம்ஸும் வருவாங்க, கிறிஸ்டியன்ஸும் வருவாங்க, இன்னும் இருக்கிற நிறைய மைனாரிட்டிஸ் மக்களும் அதுல வருவாங்க. அப்போ மைனாரிட்டினா வெறும் முஸ்லிம்ஸ் மட்டும் கிடையாது அதுல. ஏங்க மோடி மன்மோகன் சிங் மைனாரிட்டி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு, நீங்க எப்படி அதை முஸ்லிம்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க? தொண்ணூறு சதவீத இந்திய மக்கள் மெஜாரிட்டிங்க, அதுல நாங்க எல்லாரும் வரோம். பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ் மட்டும்தான் வரல. அப்ப அந்த மைனாரிட்டி மக்களுக்கு தான் ஏதாவது கொடுக்காம போயிருவாங்களோ அப்படின்னு தான் பயமா இருக்கு. ராகுல் காந்தி கிட்ட நாங்க பேசிக்கிறோம். எனதருமை ஜூன் அஞ்சு இந்திய பிரதமர் ராகுல் அவர்களே, தொண்ணூறு சதவீத மக்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஃபில்ஃபில் ஆயிடுங்க. மிச்சம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு மோடி. முதல்ல ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியை எடுத்து ரிசர்வ் ஃபண்டா பேங்க்லயே போட்டுருங்க. ஏன்னா காங்கிரஸ் சிறுக சிறுக சேர்த்து வச்ச மொத்த பணம் அது, அதைத்தான் மொத்தமா தூக்கி எங்கேயோ கொடுத்துட்டாரு. எங்க மோடிக்கு சேமிப்பே பிடிக்காதுங்க. அது சுருக்கு பையில வச்சிருந்தாலும் சரி, சுவிஸ் பேங்க்ல வச்சிருந்தாலும் சரி, சுருக்கு பைய கண்டிப்பா புடுங்கிருவாரு. சுவிஸ் பேங்குக்கு தொடக்கூட மாட்டாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும். அடிக்கடி பிஜேபி காரங்கெல்லாம் வந்து எங்க மோடிக்கு வாரிசு இல்ல, இந்தியா தான் அவரோட குடும்பம் அப்படின்னு சொல்றாருன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்க அப்பா உண்டியல போடுற காசு அவங்க பசங்களுக்காக, பசங்க கிட்ட இருந்த உண்டியல் காசை மோடி வாங்கினார்ல, அது யாருக்காக? அவருக்கு தான் வாரிசு இல்ல. அப்ப அந்த பசங்க கிட்டே கொடுத்துருக்கலாம்ல. அவரு சில நூறு பேருக்கு மட்டும்தான் திருப்பி கொடுத்தாரு. கேட்டா இந்தியா என் குடும்பம் அப்படின்னு சொல்றாரு. எங்க ராகுல் காந்திக்கு தான் மேரேஜ் இல்ல, அடுத்த வாரிசு இல்ல. அவர் என்ன சொல்றாரு? தொண்ணூறு சதவீத மக்களுக்கும் நான் கொடுப்பேன்னு சொல்றாரு. இப்ப சொல்லுங்க, எந்த பிரதமருக்கு யாரு குடும்பம்? ஜூன் நாலு வரைக்கும் பதவியில இருக்கிற பிரதமருக்கு நூறு பேரு தான் குடும்பம். ஜூன் அஞ்சுல இருந்து பிரதமராய் இருக்கிற ராகுல் காந்திக்கு இந்தியாவே குடும்பங்க. மோடி வடை சுட்டார், ராகுல் காந்தி வடையை சுட்டார். இப்ப அந்த மிச்சம் இருக்கிற வடைகளெல்லாம் எடுத்து மொத்த மக்களுக்கு கொடுத்துருவேன்னு சொல்றாரு. இனிமேல் வாக்களிக்க போற எங்க எல்லா இந்தியர்களுக்கும் நாங்க சொல்ல சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்தியாவுக்காக பேசுற இந்திய கூட்டணி ராகுல் வேணுமா, வெறும் நூறு பேத்துக்காக நமக்குள்ள சண்டையை மூட்டுற மோடி வேணுமா? இதை எப்படி இன்னும் இதுக்கு மேல சொல்லணும்னு எனக்கு தெரியலங்க.
நியூஸ் எயிட்டீனில் நம்ம பிரகாஷ் ராஜ் சார் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் பிரகாஷ் ராஜ் சாருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் நியூஸ் எயிட்டீன் தமிழ் அப்படிங்கிற இதில் இன்டர்வியூ கொடுக்கறத விட அதிகமாக மிச்சம் இருக்கிற லாங்குவேஜ்லேயும் பேட்டி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா இனி எலெக்ஷன் நடக்க போகுது, அங்கெல்லாம் தான். எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடா, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமில்ல, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. அதனால எங்கள் ரெக்வெஸ்ட். ஆனால் உங்களை அவங்க இன்டர்வியூ எடுக்க மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் பேசி மட்டும் அனுப்புங்க சார், அதுவாக போயிடும். என தருமை இந்தியர்களே, நம்ம எல்லாரும் இந்தியர்களா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரையும் பத்திரமா இருந்தோம். திடீர்னு பத்திரத்தை போட்டு பாதி பாதியா பிரிச்சுட்டாங்க. இப்போ பத்திரமா இருக்கிற அந்த பத்திரத்தை எல்லாம் கிழிச்சு போட்டு இப்போ நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்தியர்களா இருக்கணும். அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே வாய்ப்பு இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடுறது மட்டும்தான். ஸோ எனதருமை இந்தியாவே, ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.